Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு காரசாரமான நண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு முக்கால் கிலோ நண்டு எடுத்து நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. மஞ்சள் பொடியெல்லாம் நீங்கள் போட்டு கழுவுனா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம மசாலாவெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து மூடி வச்சுருங்க. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே ஊறிட்டோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஒன்றரை டீ டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்க்குறேன். நண்டு குழம்புனாலுமே உங்களுக்கு சீரகம் மிளகு அதிகமாக வைக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் சின்ன வெங்காயம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் கப் அளவு தேங்காய் துருவல். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் கூடவோ குறைச்சவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும்.
கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ இதிலையே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது மிளகு, ஜீரகம், பூண்டு இதுதான் அதிகமாக சேர்க்கணும் நண்டு குழம்புக்கு. இப்போ இதை நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி நல்லா பழமான தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நண்டு சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு பத்தலைன்னா நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அதோட கழுவி சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மிளகு அதிகமாக நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்ல காரசாரமாக இருக்கும். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
பாருங்கள், நல்ல காரசாரமான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இது சளி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான தீர்வாக இருக்கும். இந்த மாதிரி மிளகு ஜீரகம் இந்த மாதிரி நிறைய சேர்த்து நம்ம செய்யும்போது நம்மளுக்கு சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நல்லாவே கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.